இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Karthigai மாதம் பிறந்ததையொட்டி ஐயப்பன் கோவிலுக்கு செல்லும் பக்தர்கள் மாலை அணிந்து விரதத்தை தொடங்கினர். கார்த்திகை முதல் நாளன்று ஐயப்பன் கோவில்களில் பக்தர்கள் விரதமிருந்து மாலை அணிந்து கொள்வது வழக்கம். அந்த வகையில் கரூரில் உள்ள பசுபதீஸ்வரர் கோவிலில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை குவிந்து பக்தர்கள் மாலை அணிந்து தங்கள் விரதத்தை தொடங்கினர். ஐயப்ப சுவாமிக்கு நடைபெற்ற சிறப்பு அபிஷேகங்களிலும் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் குழித்துறையில் உள்ள தர்மசாஸ்தா கோவிலில் கார்த்திகை மாதம் பிறந்ததையொட்டி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. அதிகாலை முதலே கோவிலுக்கு வந்த திரளான ஐயப்ப பக்தர்கள் சரணகோஷம் முழங்க துளசி மாலை, சந்தன மாலை அணிந்து விரதத்தை தொடங்கினர். இதேபோல தூத்துக்குடியில் உள்ள பாகம் பிரியாள் ராமேஸ்வரர் கோவிலில் அதிகாலை முதலே நீண்ட வரிசையில் காத்திருந்த ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து நாற்பத்தெட்டு நாட்கள் விரதத்தை தொடங்கினர்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.